வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரியிசைகள் கேளீரோர். பாற்கடலுள் பையன் துயின்ற பரமன் அடிபாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதும், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். பெருமாள் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்க கூடாது, அதிகாலையிலேயே நீராடிவிட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது, மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாதவனுக்கே சொந்தம். தீய செயல்களை மனதாலும் நினைக்க கூடாது. தீய சொற்களை சொல்வதும் கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவிற்கு தர்மம் செய்ய வேண்டும். கஷ்டப்பட்டு சிங்கத்தின் பாலை கறந்து வந்து பூனை குட்டிகளுக்கு கொடுக்கலாமா? ஒப்பற்ற வித்தைகளை கற்றுக்கொண்டு அதன் மூலம் தன் தலையை தானே வெட்டி கொள்ளலாமா? ஒரு தீபத்தை கொண்டு பல தீபங்களை ஏற்றாமல் அதை ஊதி அணைத்து விடலாமா? பரிசி கல்லை வைத்து சுவர் எழுப்பி விட்டு கருங்கல்லை கையில் வைத்துக் கொண்டு திரியலாமா? அமிர்தத்தை பலவந்தமாக கொட்டிவிட்டு கஞ்சியை சேமித்து வைக்கலாமா? அதுபோல விலை மதிப்பில்லாத இந்த தேகத்தை பக்தியில் ஈடுபடுத்தாமல் ஏன் வீணாக்குகிறீர்கள்? வாருங்கள், இக்கதையின் தொடக்கத்தை காணலாம். விட்டலின் பக்தி மார்க்கத்தை பரப்புவதற்காக ஞானேஸ்வரரும் நாமதேவரும் யாத்திரைக்கு கிளம்பி சென்றார்கள் என்று சொன்னீர்கள் என்று தொடங்கினாள் பத்மாசினி. அதற்கென்ன இப்பொழுது என்பது போல மனைவியை பார்த்தார் பத்மநாபன். பண்டரிபுரத்தை விட்டு செல்வதற்கு நாமதேவருக்கு மனமில்லை என்பதை மீண்டும் மீண்டும் கூறினீர்கள். நாமதேவர் போன்ற ஞானிகளுக்கு எங்கெங்கும் பரம்பொருள் இருப்பதை அறிய முடியவில்லையா என கேட்டுவிட்டு, ஒருவேளை அதிக பிரசங்கித்தனமாக கேட்டுவிட்டோமா என்று தவித்தாள் பத்மாசனி. பத்மநாபன் பதிலளித்தார். மனம் சரியில்லை என்றால் கோவிலுக்கு செல்கின்றோம் இல்லையா? அந்த அடிப்படைத்தான் இதற்கும் பொருந்தும். சூரிய ஒளி அனைத்திலும் பிரதிபலிக்கிறது என்றாலும் கண்ணாடி மீது படும் பொழுது அதிகம் பிரதிபலிக்கிறது அல்லவா? பசுவின் உடல் முழுவதும் பால் இருந்தாலும் காம்பிலிருந்து தானே அதை பெற முடிகிறது. அதுபோல் கடவுள் எங்கும் இருந்தாலும் கோவிலில் அவரது இருப்பை அதிகம் உணர்கின்றோம். பண்டரிபுரத்தில் விட்டலனோடு உரையாடியவர்கள், விளையாடியவர்கள், உரிமை எடுத்துக் கொண்டவர்கள் சந்த் என்ற பிரிவில் அடங்கும். நாமதேவர் போன்றவர்கள் பண்டரிபுரத்தை விட்டு பிரிய மனமில்லாமல் இருந்ததைக் கண்டு அவர்கள் மனம் பக்குவம் அடையவில்லை என நினைக்க கூடாது. அந்த அளவு விட்டலன் மீது ஆழமான பிடிப்பும் கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும் என்ற கணவரின் விளக்கத்தில் சமாதானம் அடைந்தாள் பத்மாசினி. ஒரு கட்டத்தில் பல இடங்களில் குறைந்த காலகட்டத்தில் விட்டல பக்தியை பரப்ப வேண்டும் என்பதற்காக ஞானேஸ்வரரும் நாமதேவரும் தனித்தனியாக தங்கள் பயணத்தை தொடர இருந்தனர். ஹரித்வார், பஞ்சாப் போன்ற பகுதிகளுக்கு நாமதேவர் சென்றார். அவர் பாடிய பல அபகங்கள் சீக்கியர்களின் மத பாடல்களில் கூறிய கருத்துக்களுடன் ஒத்து போனதால் சீக்கியர்களும் நாமதேவரை விரும்பத் தொடங்கினர். சொல்ல போனால் நாமதேவரின் சில அபகங்கள் சீக்கியர்களின் புனித நூலான குரு கிரந்த் சாஹிப்பில் இடம்பெற்றுள்ளன. நாமதேவர் திருமணத்திற்காக விட்டலன் பொன்மழையை பொழிய வைத்தது, அவரது தாகத்தை தீர்க்க கிணற்று நீர் தானாக மேலெழும்பி வந்தது போன்ற நிகழ்வுகளை ஊர்ஜனங்கள் மீண்டும் மீண்டும் பேசி அதிசயத்து போனார்கள். விட்டலனின் பெருமை ஊர் கடந்தது. விட்டல பக்தர்களின் சாதனைகள் பாதுஷாவின் காதுகளையும் எட்டியது. அவன் நேரே நாமதேவர் தங்கியிருந்த இடத்திற்கு வந்தான். அவரை அலட்சியமாக பார்த்தான். ஊர் மக்களையும் அங்கே வரவழைத்து விட்டு நாமதேவரை நோக்கி ஏளனமாக பேசத் தொடங்கினான். ஏதோ விட்டலன் என்று ஒருவனை பற்றி நீங்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்களாமே என்றபடி கேலியாக சிரித்தான். அதற்கு மறுமொழியாக எதுவும் கூறாமல் நாமதேவர் உரத்த குரலில் விட்டலனை பற்றிய அபகங்களை பாடினார். இதனால் மன்னன் மேலும் உக்கிரம் அடைந்தான். அந்த கோபத்தில் மாபாதகம் செய்தான். நீங்கள் விட்டலனின் பரம பக்தர்களாமே, பல அதிசயங்களை நடத்தக்கூடியவராமே, இதோ உங்களுக்கு ஒரு சவால் என்றபடி அருகில் இருந்த ஒரு பசுவையும் அதன் கன்றையும் தன் வாளால் வெட்டினான். அவை துடிதுடித்து இறந்தன. நாமதேவர் மட்டுமல்ல, அதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். எதற்காக இப்படி செய்தான் அந்த மன்னன்? இதோ ஒரு பசுவும் அதன் கன்றும் வெட்டப்பட்டு உயிரிழந்து கிடக்கின்றன. இவற்றை உயிர்ப்பிக்க முடியுமா? அப்படி செய்தால் உங்கள் பெருமையை நானும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்றான் அந்த மன்னன். நாமதேவரோ மௌனம் சாதித்தார். முடியாதல்லவா? அப்படியானால் உங்கள் விட்டலனால் இந்த பசுவை உயிர்ப்பிக்க முடியாது என்றாகிறது. அவன் சக்தி படைத்தவன் அல்ல என்பதும் நிரூபணமாகிறது என்று கூறினான். உங்களால் உயிர்ப்பிக்க முடியுமா? உங்கள் பெருமை போன்ற வார்த்தைகள் நாமதேவரை பாதிக்கவில்லை. ஆனால் விட்டலனால் முடியுமா, அவன் சக்தி படைத்தவனா என்ற கேள்விகள் அவரை ஆவேசம் கொள்ள வைத்தன.
மன்னா, இன்னும் நான்கு நாட்களுக்குள் இந்த பசுவும் கன்றும் உயிர் பெறும் என்றார் ஆக்ரோஷமாக. சாலையோரமாக அந்த பசுவை கிடத்திவிட்டு தனது பிரதிநிதிகளை அங்கே நிற்க வைத்துவிட்டு பாதுஷா கிளம்பிச் சென்றார். நாமதேவர் தொடர்ந்து விட்டல நாமத்தை ஜெபித்துக் கொண்டிருந்தார். நான்காம் நாளும் வந்தது. அப்போதுதான் நாமதேவருக்கு கிளி பிடித்தது. இன்றைக்குள் இந்த பசுவும் கன்றும் உயிர் பெற வேண்டுமே, இல்லை என்றால் பாதுஷாவின் ஏளனத்திற்கு உள்ளாக நேருமே என தவித்தார். விட்டல்லா, நீ எங்களை போன்ற பக்தர்களுடன் சரிசமமாக பழகுபவன் என்பது எங்களுக்கு தெரியும். நீ சர்வசக்தி படைத்தவன் என்பதும் நாங்கள் அறிந்ததுதான். ஆனால் இதை பாதுஷா ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் நீ இந்த பசுவையும் கன்றையும் உயிர்ப்பிக்க வேண்டும். உனது பரம பக்தர்கள் நாங்கள். எங்களை நண்பர்களாகவே பாவிப்பதாக நீ பலமுறை கூறியிருக்கின்றாய். அப்படி இருக்க இந்த பசுவையும் கன்றையும் இன்னமும் நீ உயிர்ப்பிக்காதது ஏன்? ருக்மணியின் சேவையில் மகிழ்ந்து கொண்டிருக்கிறாயா? வேறு பக்தர்களின் கீர்த்தனங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாயா? என்னை ஏன் மறந்தாய்? பதில் தேவை விட்டல்லா, பதில் தேவை விட்டல்லா என்று உரத்த குரலில் முறையிட்டார். அவர் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டிக் கொண்டிருந்தது. அடுத்த கணம் புண்டரிகன் தோன்றினான். நாமதேவா, தவறு என்னுடையதல்ல. நீ உடனடியாக இந்த பசுவையும் கன்றையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என கேட்டிருந்தால் அது அப்படியே நடந்திருக்கும். நீ ஏன் நான்கு நாட்கள் அவகாசம் கேட்டாய்? அதனால் தான் நானும் என் அருளை தாமதப்படுத்தினேன் என்று கூறி மறைந்தார். நாமதேவர் திகைத்து நின்றார். அடுத்த கணம் சடலமாக கிடந்த பசுவும் கன்றும் உயிர் பெற்றன. பாசம் பொங்க தன் கன்றை நக்கிக் கொடுத்தது பசு. இரண்டுமாக அங்கிருந்த கோயிலை நோக்கி நகர்ந்தன. பார்த்து கொண்டிருந்த மக்கள் கன்னங்களில் போட்டுக் கொண்டனர். கைகளை தலைக்கு மேலே தூக்கி நாமதேவரை நமஸ்கரித்தனர். இந்த நிகழ்வுக்கு சாட்சியாக இப்போதும் கூட டெல்லியில் உள்ள லோதி சாலை நாமதேவர் மடத்தில் பசு கன்று உருவங்கள் உள்ளன. பாதுஷாவின் பிரதிநிதிகள் வெகு வேகமாக செயல்பட்டார்கள். நடைபெற்ற அதிசயம் பாதுஷாவின் காதுகளை எட்டியது. அவன் திகைத்தான், அதிர்ச்சி அடைந்தான். பின்னர் உண்மையை ஒருவாறு ஏற்றுக்கொண்டான். வேகமாக அந்த பகுதியை அடைந்தான். என்னை மன்னித்து விடுங்கள், விட்டலன் சர்வசக்தி படைத்தவன் என்பதையும் நீங்கள் அவரது மகத்தான அடியவர் என்பதையும் நான் ஏற்றுக்கொண்டேன் என்றபடி நாமதேவருக்கு உரிய மரியாதை செய்து அனுப்பி வைத்தான். இவ்வளவு பெருமை வாய்ந்த நாமதேவரையும் ஒரு கட்டத்தில் வேறு விதத்தில் வழிநடத்தி அவர் அதுவரை அறிந்திராத ஞானத்தை புகட்டினான் விட்டலன். ஜெய் ஜெய் விட்டல்லா, ஜெய் ஜெய் விட்டல்லா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.